சாணக்கியருடைய திறமை. அதனால இவ்வளவும் சந்திரசேகர குப்தருக்கு இருந்துன்னு நம்ம சொல்ல முடியாது. சாணக்கியர் மாதிரி ஒரு ஆள் அமைஞ்சது, குரு அமைஞ்சது புண்ணியம். இது எல்லாமே இருக்கும். சாணக்கியரும் ஒரு உருப்படி இல்லாத ஒருத்தனை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு லிமிட் இருக்கு. ஒருத்தனுக்கு நம்ம திறமையை கொடுக்கறதுல நமக்கு ஒரு லிமிட் இருக்கு. அந்த ஆளுக்கு திறமை இருக்குது, அதை வெளியே கொண்டு வர வைக்க முடியாது. திறமையை நம்ம உண்டாக்குவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். சாணக்கியர் ஒரு கதை சொல்லுவாங்க, சின்ன பிள்ளையா இருக்கும்போது சந்திரகுப்தன் வந்து கொஞ்சம் பையன் மாதிரி வச்சு பேசிட்டு இருந்தான். இவனுக்குள்ள ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு, நம்ம இவனை ட்ரெயின் பண்ணுவோம்னு நினைச்சு அவனை ட்ரெயின் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. அவன்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்குதுன்னு பார்த்தாரு, அதை அவர் பயன்படுத்திக்கிட்டார். அதனால சந்திரகுப்த மௌரியர் பிறக்கும் போதே கொண்டு பிறக்காட்டாலும் பொட்டன்ஷியல் இருந்ததுனால அதை வெளிப்படுத்த முடிஞ்சது அவர்.